ஐம்பது ஏழு வந்து பதி இரு முப்பா ஐம்பது எட்டு தொம்பை அமறக்கமா அதுக்கு பா ஓவர் நைட் சூடு பண்ண வேண்டியது. ரேட் காட்டு. மலையைய அந்த. 650 ரூபாய்க்கு விக்கலாம். இன்னேட்டே 468 575 80 90 60 120 சேனல்ல தான் 568 ரூபாயை தான். 120 340 ரூபாயை 568 ரூபாயை 590 ரூபாயை 590 ரூபாயை என்ன வந்துருது? ஐராய் ஐந்து டெபிஐ ஐந்து எண்பது தொம்பை ஆறு வந்து பதி இருபது முப்பது ரணை யாபி அரை டெபாய் இருபத்தொம்பது இரண்டு வந்து பத்து இருபது ரெண்டு யாபை அரவ டெபாய் எண்பது எவ்வளவு எண்பது Kerja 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 50 60 50 90 90 90 90 80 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 ತೊಂಬೈರ <coughs>